Hare Krishna. நமோ விஷ்ணு பாதாய Krishna பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமின் நிதிநாமினே. கிருஷ்ணாமிர்தம்ன்ற தலைப்பில் ஸ்ரீமத் பாகவத புராணத்தினுடைய 10வது ஸ்கந்தத்தில் அற்புதமான Krishna லீலைகளை பற்றிய வர்ணனையை பார்த்து கொண்டு வரோம். அதில் Krishna யசோதாமாய்க்கு தன்னுடைய பிரபஞ்சத்தையே தன்னுடைய வாயில காட்டின விஷயத்தை தான் நம்ம ரீசெண்டாக பார்த்தோம். அடுத்து வரக்கூடியது 8வது அத்தியாயம், 10வது ஸ்கந்தத்தில் 8வது அத்தியாயம். இதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்றதை தொடர்ந்து பார்ப்போம். இப்போ என்ன நடக்கிறதுன்னா, நம்ம முன்னாடியே சொன்னோம், வசுதேவரும் நந்தகோபாலரும் முதல்ல சந்திக்கிறாங்க Mathura வில். அப்போ எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வந்து Mathura விலும் விருந்தாவனத்திலும் ஏற்படுகின்றது அப்படின்ற ஒரு குறைபாட்டை நந்தகோபர் வந்து வசுதேவர்கிட்ட சொல்றார். அப்போ வசுதேவர் இதற்கான காரணம் என்ன அப்படின்ற விஷயத்தையும் தெளிவாக சொல்றார். கம்சனுடைய ஆதிக்கம், கம்சன் மனதில் இந்த மாதிரி என்னை அழிக்கக்கூடிய குழந்தை விருந்தாவனத்தில் தான் இருக்கின்றது என்ற எண்ணம் முழுமையாக தெரிந்துவிட்டது அவனுக்கு. அப்போ இது தெரிஞ்சாச்சு அப்படின்னா அவன் என்ன பண்றான், விருந்தாவனத்தில் வாழக்கூடிய அந்த குழந்தையை எப்படியாவது நம்ம வந்து கொன்றுவிட வேண்டும், நம்மளை தாக்கக்கூடிய அந்த குழந்தை உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயத்தில் ரொம்ப ரொம்ப உறுதியாக இருக்கின்றான். கையில் கங்கணம் கட்டி கொண்டு அவன் செயல்பட்டு கொண்டிருக்கான். அப்போ வசுதேவருக்கு வந்து இப்போ என்ன அர்த்தம், எல்லாரும் கிளம்பி போயாச்சு. வசுதேவருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்படியாவது இந்த குழந்தையுடைய Krishna, தன்னுடைய மகனாய Krishna அங்கே இருக்கார் இல்லையா, அந்த Krishna ருக்கு வந்து எப்படி எதிர்காலம் இருக்க போகுது அப்படின்னு சொல்றதை நம்ம ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கர்கமுனிட்ட போய் வேண்டுறார். கர்கமுனின்றவர் இந்த நம்ம இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, இந்த ஜோதிடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாஸ்திரம், ஜோதிடம்ன்றது மிகப்பெரிய சாஸ்திரம். அது நம்மளுடைய 4 வேதங்களில் அது ஒரு அங்கமாக இருக்கு. அந்த ஜோதிட கலையில் வந்து மிகவும் கை தேர்ந்தவர் இந்த கர்கமுனி. அந்த கர்கமுனிட்ட போய் வேண்டார், நீங்க விருந்தாவனம் போய் நந்தகோபருடைய மனைக்கு போய் அந்த குழந்தையை பார்த்து அந்த குழந்தையிடம் என்ன நடக்கப் போகுது அப்படின்ற விஷயத்தை ஏன் நீ நந்தகோபருக்கு சொல்லக்கூடாது அப்படின்ற விஷயத்தை எடுத்து சொல்றார். அப்போ அவரும் என்ன பண்றார் அப்படின்னா, கர்கமுனி வந்து நந்தகோபருடைய இடத்துக்கு வந்து சேர்றார். அங்கே நந்தகோபர் அவரை பார்த்து வணங்கி வரவேற்கின்றார். ரொம்ப ரொம்ப அற்புதம், நீங்கள் எங்களுடைய மனைக்கு வந்தது மிக மிக எங்களுக்கு வந்து உற்சாகம், நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம், நாங்கள் பண்ண பாக்கியம் என்று சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அனைத்து கோபியர்களும் அவர்களை வரவேற்கின்றனர் முதல்ல. அப்போ அவர் என்ன பண்றார் அப்படின்னா, கர்கமுனிட்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், இது நம்ம இன்னைக்கு பார்க்கலாம் சாஸ்திரங்கள்ல வரக்கூடிய விஷயம்தான். என்ன அப்படின்னா, ஒரு கைதேர்ந்த நிபுணர், ஒரு சாது, ஒரு ரிஷி அப்படின்றவர் ஒரு கிரகஸ்தனுடைய வீட்டுக்கு வரார். அவர் ஒரு கிரகஸ்தனுடைய வீட்டுக்கு வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த கிரகஸ்தனுடைய வீட்டில் வரக்கூடிய விஷயம் என்னவோ அதை செய்ய மட்டும்தான் அவர் இருப்பார்.
நிறைய நேரங்கள் அங்கே இருந்தோம் அப்படின்னா நமக்கும் பற்றுதல் ஏற்பட்டு விடும் பௌதிக வாழ்க்கையில். இந்த மாதிரி நம்மளை தன்னை அறிந்த ஆத்மாக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த ஆத்மாக்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரே சிந்தனை எப்படி அதோக்ஷஜனை திருப்திப்படுத்துவது, Krishna ஐ திருப்திப்படுத்துவது. அனார்ச்சத்தி அசோக்ஷதே துஜா, அவருடைய மனசில் எப்போதும் அதோக்ஷனுடைய நினைப்பில் தான் இருக்கார் அப்படின்ற விஷயத்தை இங்கே சுகதேவ கோஸ்வாமி ரொம்ப அற்புதமாக சொல்றாருங்க. அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா, அவர் வந்து இரண்டு பேரும் அவரை வந்து வரவேற்பதற்காக நிறைய பரிசுகளை கொடுக்கிறார் நந்தகோபர். அப்புறம் கேட்கிறார், நீங்கள் வந்ததுக்கான காரணத்தை நான் புரிஞ்சுக்கலாமா அப்படின்ற விஷயத்தை கேட்கிறார் அவர். அப்போ இவர் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி சொல்றார் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாத விஷயமா நான் எதற்காக வந்திருக்கேன்ற விஷயம் உங்களுக்கும் தெரிந்திருக்கும் அப்படின்னு சொன்ன விஷயத்திற்கு அவர் மறுபடியும் சொல்லக்கூடிய அற்புதமான ஸ்லோகம் என்ன அப்படின்னா, துவாம்ஹி பிரம்மவிதாம் சிரேஷ்டா, துவாம்ஹி பிரம்மவிதாம் சிரேஷ்டா, நீங்க தான் பிரம்மவிதம், பிரம்ம ஞானத்தை அடைந்த மிகப்பெரிய உயர்ந்தவர், சிரேஷ்டா நீங்க தான் உயர்ந்தவர். அந்த அவர் என்ன பண்றார் அப்படின்னா, உங்களுக்கு தெரியாதா சம்ஸ்காரம் கர்த்தும் அருகசி, உங்களுக்கு சம்ஸ்காரங்கள் என்ன பண்ணணும்ன்றது நீங்க தான் எங்களுக்கு சொல்ல வேண்டும், நீங்கள் சொல்லித்தான் நான் புரிந்து கொள்ள போறேன். அப்போ உங்களுக்கு தெரியும் நான் எந்த மாதிரி சம்ஸ்காரங்கள் பண்ண வேண்டும், எப்படி இந்த குழந்தையை பாதுகாக்க வேண்டும், இந்த குழந்தைக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களிலிருந்து எப்படி வெளியில வருவது அப்படின்ற விஷயத்தையும் நீங்க தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை சொல்றார் அவர். அப்ப வரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அவர் வந்து சன்னியாசி வந்திருக்கார் கர்கமுனி, அவர் வந்து சொல்ல போறார் இப்ப எப்படி வந்து இந்த குழந்தையுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது அப்படின்ற விஷயத்தை ரொம்ப அற்புதமாக சொல்றார். இன்னைக்கு காலகட்டத்தில் பார்க்கிறோம், நம்ம வந்து சாதுக்கள் அப்படிலாம் எப்படி வாழணுன்ற எண்ணமே தெரியலை அப்படின்றத இங்கே சுகதேவ கோஸ்வாமி ரொம்ப அற்புதமாக சொல்றார் அடுத்த வர ஸ்லோகங்கள்ல. ஒரு சன்னியாசின்றவன் எப்படி இருக்கணும், அவனுக்கு வந்து பௌதிக வாழ்க்கையின் மீது பற்றே இருக்கக்கூடாது, அவன் வந்து பௌதிக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு ஆடம்பரத்தை பார்த்து அவனும் வந்து ரசித்து விடக்கூடாது, அவன் வந்து எப்படி பௌதிக வாழ்க்கையிலிருந்து வெளியில வர வேண்டும்ன்ற எண்ணத்தில் தான் வாழ வேண்டும், எப்படி பிரம்ம ஞானத்தை அடைய வேண்டும்ன்ற எண்ணத்தில் தான் இருக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை சுகதேவ கோஸ்வாமி கர்கமுனிவருடைய ஒரு உதாரணம் காட்டி நமக்கு எடுத்து சொல்றார் முதல்ல. அப்ப அது நடக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவர் அப்புறம் சொல்றாருங்க, வசுதேவர் வந்து எனக்கு அனுப்பிச்சிருக்கார், என்னை அனுப்பிச்சது எதுக்காக அனுப்பிச்சிருக்கார் அப்படின்னா, இந்த மாதிரி சம்ஸ்காரங்கள் பண்ணணும், இந்த குழந்தையினுடைய நலனை எதிர்பார்த்து அனுப்பிச்சிருக்கின்றார், நான் இந்த குழந்தையை வந்து என்ன பண்ணணும், இந்த குழந்தைக்காக என்ன பண்ணணுன்ற விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன் அப்படின்ற விஷயத்தையும் எடுத்து சொல்றார் அவர். இன்னைக்கு பார்க்கிறோம், அவருக்கு தெரியாத விஷயமா கர்கமுனிக்கு பார்த்தோன்னே தெரியும் இது யார் இந்த புதல்வன்றது தெரியும். இந்த புதல்வன் வந்து எப்படி தேவகிக்கும் வசுதேவருக்கும் பிறந்து அவர் வந்து மகாமாயினுடைய சக்தியினால் யமுனா நதிக்கரையவே கடந்து வந்து இங்க நம்முடைய விருந்தாவனத்தில் நம்மளுடைய நந்தகோபர் மற்றும் யசோதாவுடைய வீட்டில் அமர்ந்திருக்கின்றார், செயல்பட்டு கொண்டிருக்கின்றார், நிறைய அசுரர்களை அழித்திருக்கின்றார் 2 வருடம், 3 வருடம், 4 வருடத்துல. இது ஒரு மிகப்பெரிய, அதான் அவருக்கு பேரு உருக்கிரமன்னு பேர். Krishna க்கு ஒரு பேர் என்ன, உருக்கிரமா. உருக்கிரமானா நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் கிரமா, சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணுவோம். இங்கேருந்து இதை எடுத்து அங்கே வைப்போம், ஏதோ ஒரு வேலை பார்ப்போம், எங்கேயோ ஒரு வேலைக்கு போவோம், ஏதோ காய்கறிகள் வாங்குவோம், நைவேத்தியம் பண்ணுவோம் பகவானுக்கு, இதெல்லாம் சின்ன சின்ன கிரமைகள் பண்ணுவோம். அவர் எப்படின்னா உருக்கிரமா. உருக்கிரமானா இருக்கிறதுலே நம்மளால் யோசிக்க முடியாத விஷயங்களை பண்ணக்கூடியவர் Krishna.
நமக்கு தெரியும், நம்ம எப்படி யோசிக்க முடியாத விஷயங்களை என்னெல்லாம் பண்ணான்ற விஷயம் பார்த்துருக்கோம். பிறந்து ஒரு வாரம் கூட ஆகலை, அந்த ஒரு வாரத்தில் அந்த பூத்தனான்னு சொல்லக்கூடிய அரக்கியை கொல்றதுக்கான வாய் அவருக்கு வந்து எவ்வளவு பெரிய மனோபாவம் சக்தி கிடைக்கின்றது. ஏன்னா அவர் வந்து முழுமுதற் கடவுள், நாம் எல்லாம் அவருக்கு சரணடைந்த ஆத்மாக்கள், அனைவரும் சரணடையக்கூடிய ஆத்மா அவர் பரமாத்மா, நாம் எல்லாம் அவருக்கு சரணடைந்த ஆத்மா, நாம் எல்லாம் ஜீவராசிகள் அப்படின்ற விஷயத்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். அப்போ இதெல்லாம் நடந்து முடிந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன பண்றார் அப்படின்னா, முதல்ல சொல்ல ஆரம்பிக்கிறார், இந்த கிருஷ்ணன்றது யாரு, இந்த கிருஷ்ணனுடைய பிறப்பு எப்படி, அவன் நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு எல்லாருக்குமே, அவன் கிருஷ்ணரை பெற்றெடுக்க தேவகியும் வசுதேவரும் எவ்வளவு வந்து தவங்கள் செய்தார்கள் முப்பிறவியில் அப்படின்ற விஷயத்தை முதலே பார்த்தோம். அப்போ விஷ்ணுவை பார்த்ததுக்கப்புறம் விஷ்ணுவிட்ட கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, எப்படியாவது உங்களை எனது புதல்வர்களாக பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையில்தான் இவ்வளவு கடுந்தவம் செய்தோம் அப்படின்ற விஷயத்தை சொல்றாங்க. அப்ப அதனுடைய அவங்களுக்கு தந்த அந்த வரனின் காரணமாக அவங்க என்ன பண்றாரு அப்படின்னா, Krishna தானாகவே கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்ற பாகவதத்துல பார்க்கிறோம். பகவானினுடைய ஸ்வயம் ரூபம்தான் Krishna. Krishna ரே ஸ்வயமாக வருகின்றார், அவதாரமாக வரவில்லை, தானாகவே வருகின்றார். அவர் வந்து பிரம்மதேவரனுடைய ஒரு வாழ்க்கையில் எவ்வளவு நாளுக்கு அப்புறம் வரார் அப்படின்ற விஷயத்தையும் பார்க்கிறோம். அப்புறம் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த விஷயத்தையும் அற்புதமா சொல்றார் கர்கமுனி. என்ன அப்படின்னா, என்னுடைய எல்லா விதமான ஜோதிட சாஸ்திரத்தின்படி யசோதா மைக்கு வந்து என்ன பண்ணிருக்கணும் அப்படின்னா, ஒரு பெண் குழந்தையில பிறந்திருக்கணும் அப்படின்ற விஷயத்தை முதல்ல சொல்றார் அவர். அதற்கப்புறம் சொல்றார், அந்த பெண் குழந்தை மகாமாயி பகவான் சக்தியினுடைய அந்தரங்க சக்தியின் காரணமாக மாற்றுவிக்கப்பட்டு Krishna ரே உங்களுடைய புதல்வராக உங்க வீட்டுக்கு வந்திருக்கின்றார் அப்படின்ற விஷயத்தை நந்தகுமாரிடம் ரொம்ப அற்புதமாக எடுத்து சொல்றார் அவர். இதுதான் இன்னைக்கு பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜோதிட சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஜோதிடத்தை பற்றிய ஞானம் ஏதோ கொஞ்சம் இருந்தாலும் எப்படி இந்த பூர்வீகம் என்ன நடந்தது, இனிமே என்ன நடக்கப் போகின்றது அப்படின்ற விஷயத்தை அந்த குரு பரம்பரையில் கற்றவர்களால் மட்டுமே சொல்ல முடியும். இன்னைக்கு பார்க்கிறோம், நிறைய நபர்கள் இருக்காங்க, வெறும் புத்தகங்களை படித்து யாரிடமோ ரெண்டு விஷயங்களை தெரிந்து கொண்டு அல்லது தானே இன்டர்நெட்ல கூகுளில் போய் பார்த்து விட்டு நானும் ஜோதிடர் அணிந்தவர் அப்படின்னு சொல்லி பல உபன்யாசங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் என்ன விஷயம் அப்படின்னா, ஜோதிட சாஸ்திரம்ன்றது ஒரு வேதம். அது அந்த வேதத்தை கற்றறிந்த ஆத்மாக்களிடம் இருந்து நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, தத்வித்தி பிரணிபாத்தேன பரிபிரஷ்னேன சேவையா அப்படின்னு பகவத்கீதை Krishna சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? யாராவது ஒரு கற்றறிந்த ஆத்மாவிடம் சரணடைந்து அவருக்கு செய்வினைகள் அல்ல அவருக்கு செய்ய வேண்டிய வேலைகள்லாம் செய்து அவரிடம் பணிவாக இருந்து அவரிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி குரு பரம்பரையில் வரக்கூடிய வேத சாஸ்திரம் தான் நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஞானத்தை கொடுக்கும். இல்லை நாமளே புரிந்து கொள்வோம், நானே கொண்டு போய் நான் படித்து புரிந்து கொள்வேன், ஒரு புத்தகங்களை கடையில் வாங்கி நான் தெரிந்து கொள்வேன் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா வேதத்தை எப்படி கற்றுக்க முடியாது. பிரகாஷானந்தே மகாத்மனான்னு சாஸ்திரம் சொல்கின்றது. உள்ளிருந்து அந்தரமாக பரமாத்மா நமக்கு விவரிப்பார், எப்படி அந்த சாஸ்திரத்தை புரிந்து கொள்வது, எப்படி அந்த வேதத்தை கற்றுக்கொள்வது அப்படின்ற விஷயத்தை அவர்தான் புரிய வைப்பார். அப்ப நாம என்ன பண்ணணும், சரணடையும் மனோபாவம் வளர்த்துக் கொள்ளணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இங்க நம்ம பார்க்கிறோம் கர்கமுனிட்ட அவரால் சொல்ல முடியுது எல்லாமே என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தை தெள்ளத் தெளிவாக சொல்கின்றார் அப்படின்ற விஷயத்தை பார்க்கிறோம்.
அதற்கப்புறம் சொல்றார், இந்த குழந்தைக்கு வந்து எக்கச்சக்கமான இன்னல்கள் இருக்கு, நிறைய கஷ்டங்கள் வரப்போகிறது, நிறைய விதமான தாக்குதல்கள் ஏற்பட போகிறது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றார். அப்போ நந்தகுமாரன் சொல்றார், ஆல்ரெடி நடந்து விட்டாச்சே, எக்கச்சக்கமான ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாதமும் எக்கச்சக்கமான இன்னல்கள் வந்து கொண்டுதான் இருக்கு, நாங்களும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கோம், என்ன நடக்கும்னு தெரியாம நாங்களும் பயந்து கொண்டிருக்கோம் அப்படின்ற விஷயத்தை நந்தகுமாரும் சொல்லிக் கொடுக்கிறார் அவர். அப்ப அவர் வந்து என்ன பண்றார் அப்படின்னா, இந்த குழந்தைக்கு முதல்ல பேர் வைக்கணும். அப்ப என்ன சொல்றாரு, நீங்க வந்து முதலே சொல்லியிருக்கோம், நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அப்போ வந்து பேர் வைக்கும் படலத்தை ரொம்ப பெருசாக வைக்க வேண்டாம், நாம் வந்து ரொம்ப சின்னதாக செய்வோம் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்களுடைய ஆச்சாரியரை கூப்பிட்டு அவருக்கு Krishna, இவருக்கு பலராமர் பேரை வைத்தார்கள்ன்ற விஷயத்தையும் பார்த்தோம் நம்ம. அப்போ என்ன நடந்தது, அது வந்து ரொம்ப பெரிய விஷயம் நடக்காமல் அவர் வந்து இவர்கிட்ட முதல்ல சொல்றார், யார்கிட்ட, நம்ம ரோஹிணிட்ட சொல்லக்கூடிய விஷயம் என்ன, உங்களுடைய குழந்தை பலராமராக வந்திருக்கின்றார். பகவான் Krishna ருடைய முதல் விரிவாக்கம் சங்கர்ஷணர்னு சொல்றோம். Krishna ருடைய முதல் விரிவாக்கம் சங்கர்ஷணர். அதற்கப்புறம் அனிருத்தர், பிரத்யுமனர், 4 விதமான சதுர்விகங்கள் வருது. அப்போ அந்த சங்கர்ஷணர்னு சொல்லக்கூடிய Krishna ருடைய முதல் விரிவாக்கம் தான் பலராமர், பலம் பொருந்திய ராமர். அவர் வந்து ராமம் அப்படின்னா ரம்யத்தை கொடுக்கக்கூடியவர்ன்ற அர்த்தம். ரம்யத்தை கொடுக்கக்கூடியவர்னா என்ன, அவரிடம் பழகக்கூடிய, பார்க்கக்கூடிய, அவர் இருக்கக்கூடிய அனைவருக்கும் ரம்யமான விஷயத்தை கொடுப்பாராம் அவர். அப்போ அதற்கு தான் அவருக்கு பேர் ராமர்னு அர்த்தம். அப்போ பலராமர், பலமும் பொருந்தியவராக இருப்பார் அப்படின்ற விஷயத்தையும் இங்கே கர்கமுனி சொல்றார் அவர். அப்போ அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, எல்லாருக்கும் தன்னுடைய மனைவி, தன்னுடைய குடும்பத்தினருக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் அப்படியே அவர் வந்து அன்பை பொறிப்பார் அப்படின்ற விஷயத்தையும் அவர் வந்து சொல்லிக் கொடுக்கிறார். இன்னொரு அடுத்து அவருடைய எப்படி அவருடைய குணாதிசயங்கள் என்னன்றதையும் சொல்றார். குணாதிசயங்கள் என்ன அப்படின்னா, அவர் எப்படி, அவர் என்ன மாதிரி இருப்பார், அது முந்தின பிறவியில் எப்படி இருந்தார், அவருடைய முந்தைய அவதாரம் எப்படி இருந்தது அப்படின்ற விஷயங்கள் எல்லா வர்ணனையும் வருது. முதல் ஒவ்வொரு யுகத்திலையும் எப்படி இருந்தார், ஒவ்வொரு யுகத்திலையும் எப்படி அவர் அவதாரம் எடுத்தார், சத்தியயுகத்தில் எப்படி இருந்தார், அதே மாதிரி திரேதா யுகத்தில் எப்படி, அதே மாதிரி துவாபர யுகத்தில் எப்படி அப்படின்ற விஷயங்களும் அது நிறையாக வருது. நம்ம பார்க்கிறோம். அதில் முதல்ல வந்து வெள்ளை நிறத்தில் வந்தார் சத்தியயுகத்தில், அப்புறம் வந்து சிவப்பு நிறத்தில் வந்தார் துவாபர யுகத்தில், திரேதா யுகத்தில், இப்படி ஒவ்வொரு யுகத்திலையும் வந்தார் அப்படின்னு சொல்லி இப்போ துவாபர யுகம் அவர் நடந்து கொடுக்குறது துவாபர யுகம். அந்த துவாபர யுகத்தில் அவர் என்ன பண்றார் அப்படின்னா, மஞ்சள் நிறத்தில் வர்றார். மஞ்சள் நிறத்தில் வரப்போறார். பின்னாடி நம்ம கலியுகத்தில் நம்ம பார்க்கிறோம் சைத்தன்ய மகாபிரபுவா வரப்போறார். ஸோ அப்போ வந்து அதையும் சொல்றார் அவர். என்ன சொல்றார் அப்படின்னா, எக்கச்சக்கமான லீலைகளை பண்ண போறார் அவர். அது லீலா புருஷர் அவர், அவருக்கு பேர் லீலா புருஷோத்தமன்னு பேர். அதனால தான் நம்ம பார்ப்போம் எப்போதும் ராமச்சந்திரனுக்கு மரியாதா புருஷோத்தம்னு ஒரு பேர், Krishna ருக்கு லீலா புருஷோத்தமன்னு பேர். லீலா புருஷோத்தமன்னா என்ன, லீலைகள் பண்ணுவதில் அவரை போல புருஷர்கள் கிடையவே கிடையாது. புருஷோத்தமா, உத்தமமான புருஷர் லீலைகள் பண்ணுவதில், அவரை தவிர அவரை போல லீலைகளை பண்ணுவதில் அவரை போல யாருமே இல்லை அப்படின்ற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப அவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் என்ன, எல்லா கோபியர்களுக்கும் எல்லா கோபர்களுக்கும் ஆனந்தத்தை தரக்கூடியவர் அவர்.
அதனால தான் அவருக்கு பேர் நந்த கிஷோரா. நந்த கிஷோரனா நந்த மகாராஜாக்கு எப்படி புதல்வனாக இருந்தாரோ அதே மாதிரி கோபகிஷோரான்ற ஒரு பேரும் இருக்கு. கோபகிஷோரானா என்ன? எல்லா கோபியர்களுக்கும் அவர் வந்து ஆனந்தத்தை கொடுக்க போறார் இந்த பையன் Krishna அப்படின்ற விஷயத்தை அவர் இரண்டாவது மகனை பற்றியும் சொல்றார் அவர். அதே மாதிரி சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன அப்படின்னா, சர்வ துர்காணி. சர்வ துர்காணினா என்ன? எல்லா விதமான இன்னல்களையும் வந்தால் கூட போக்கி, உங்களுடைய இன்னல்களையும் போக்கி எப்படி வந்து உங்களுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும்ன்ற விஷயத்தை அவர் முழுமையாக காட்டப் போகின்றார். உங்களை வந்து நாராயணனுடைய உருவமாக வந்திருக்கார் அவர். அந்த நாராயணர் உருவமே உங்க வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் அப்படின்ற விஷயத்தையும் அவர் சொல்றாருங்க. Krishna ரும் சரி, பலராமரும் சரி, நந்தகோபருடைய இடத்திற்கு வந்ததற்கான முக்கிய காரணமே அவருடைய தாய்க்கும் தந்தைக்கும் எல்லா கோபியர்களுக்கும் ஆனந்தத்தை கொடுப்பதற்காகவும் ஆனந்தத்தில் தழைப்பதற்காகவும் தான் வந்திருக்கார் அவர். சுகதேவ் கோஸ்வாமி கடைசியாக எப்படி முடிக்கிறார் அப்படின்னா, இந்த அத்தியாயத்துக்கு முன் நடுவில் இதே தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையிலும் என்ன, Krishna என்ன பண்றார் அப்படின்னா, ஒவ்வொரு பிரம்மாவினுடைய ஒவ்வொரு நாளும் வர்றாருங்க பௌதிக உலகத்துக்கு. வருவதற்கான முக்கிய நோக்கம் என்ன? நாம சொல்றோம் இல்லையா, சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ. அதே மாதிரி இன்னொன்னு என்ன சொல்றார் அவர், எங்கெல்லாம் வந்து தர்மம் முன்னாடி ஸ்லோகத்துல பார்க்கிறோம், சம்பவாமி யுகே யுகே, நான் மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கேன் அப்படின்ற விஷயத்தை சொல்றார். மறுபடியும் மறுபடியும் வந்து கொண்டே இருக்கேன்னா என்ன அர்த்தம்? நான் வந்து கொண்டே இருப்பேன். எதற்காக? யாரையாவது அழிக்கணும் அப்படின்ற அது வந்து இரண்டாவது வேலை. முதல் வேலை என்னுடைய பக்தர்களுக்கு இன்பத்தை கொடுப்பதற்காக, என்னுடைய பக்தர்களை திருப்பி என்னுடைய வாசஸ்தலமான கோலோக விருந்தாவனத்துக்கு அழைத்து கொண்டு செல்வதற்காக தான் நான் வரேன். அப்ப இங்கேயும் அப்படித்தான் பார்க்கிறோம். அவருடைய எல்லா கோபியர்களையும் அவருடைய வாசஸ்தலமான கோலோக விருந்தாவனத்துக்கு அழைத்து செல்வதற்காகத்தான் Krishna தானே வந்தார் அப்படின்ற விஷயத்தை இங்கே சுகதேவ கோஸ்வாமி ரொம்ப அற்புதமாக சொல்றார். ஹரே Krishna.